வணக்கம். இன்னைக்கு வந்து புளிச்சக்கீரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அந்த நன்மையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நான் எடுத்துட்டேன். அதுக்கு வந்து அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டரை மிளகா போட்டிருக்கேன். நான் பூண்டு போடுறதுனால காரம் சேரும். வெங்காயம் ஒரு பத்து, அவ்வளோதான். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடலைப்பருப்பு உளுந்தும் போட்டுக்கலாம். உளுந்து போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து பூண்டு, வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது வணங்கட்டும். இது நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதில் வந்து நல் நிறைய வைட்டமின் மினரல்ஸ் வந்து இந்த புளிச்சக்கீரையில் நிறைய இருக்கு. இது வந்து உடல் சூட்டை வந்து குறைக்கும். இது குழந்தை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய உண்டாக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் போடணும் அப்படின்னாலும் அந்த புளிச்சக்கீரை கொடுக்கலாம். இது வந்து வாயு வாதம் இருக்கவங்கெல்லாம் சாப்பிடலாம் இந்த புளிச்சக்கீரை. இது வந்து சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. முடி உதிர்வை வந்து இது வந்து குறைக்கும். இது வந்து இது சாப்பிட்டா சினி சிறுநீர் வந்து நிறைய வெளியேறும்னு சொல்லுவாங்க, நல்லது. இது யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, பித்த உடம்புக்காரங்க வந்து சாப்பிடக்கூடாது இந்த புளிச்சக்கீரையை. மற்ற நார்மலா இருக்கவங்கலாம் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிறது நல்லது. நல்லா வணங்கட்டும். லைட்டாக வந்து கலர், அந்த வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். நம்ம ஒவ்வொரு பொருளும் சாப்பிடும் போது அதுல என்ன சத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருந்தால் நிறைய பேர் நிறைய தெரிஞ்சுக்கலாம். நம்ம மாத்திரை எடுக்கிறதோட நம்ம சாப்பாட்டுலேயே அவ்வளோ இது இருக்கு. அது இயற்கை முறையில விளைஞ்சது சாப்பிடணும், மருந்தடிச்சதை சாப்பிடக்கூடாது. பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு ஓரளவுக்கு. புளிச்சக்கீரை போடும்போது இன்னும் கொஞ்சம் வணங்கிக்கும், இல்லைன்னா ரொம்ப சுருண்டுரும். புளிச்சக்கீரை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அது வணங்கினப்ப கொஞ்சமாக ஆயிடும்.
இது வணக்கிட்டு அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி சுருண்டு வர வரைக்கும் நல்லா வணக்கிட்டு அப்புறம் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த காய்ச்சல் வந்து வந்தவங்களுக்கெல்லாம் இந்த நாக்கு செத்து போயிருன்னு சொல்லுவாங்க, சுவையே மறந்துடும். அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. சுவை வந்து மீட்டு வர சொல் நாக்குக்கு சொர்ணம் வரும், ரொம்ப நல்லது. புளிச்சக்கீரையை அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க. அதுவும் காய்ச்சல் வந்த டைமில் போட்டு இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பிடிக்காதவங்களுக்கு கூட இது பிடிக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.